Hello friends, welcome to ShaTinyVlog. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது ஒரு அதிசயமான நிகழ்வு தான். என் லைஃப்பில் ஏற்பட்டதை உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், நான் velmaral வந்து படிச்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 40 நாட்களுக்கு மேலே velmaral வந்து படிச்சிட்டேன். 45 நாட்கள் படிச்சிட்டேன், என்னோட ஆகுது. ஸோ இதற்கிடையில் வந்து பார்த்திங்கன்னா velmaral படிக்க ஆரம்பித்தோடனேயும் ஒரு வாரத்துலேயே என் கனவுல வந்த முருகர் வந்து இதாங்க. ஆனால் அந்த டைமில் வந்து எனக்கு சர்ஜரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவும் பண்ணியாச்சு. ஸோ இந்த டைமில் வீட்டில் நம்ம அங்கே போகலான்னு கேட்டால் கண்டிப்பாக அலோவ் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். சரி ஓகே, ஏதாவது ஒரு நாள் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் மனசில் மட்டும் முருகரை நினச்சிட்டு என் பாட்டில் velmaral வந்து படிச்சுட்டு இருந்தேன். சர்ஜரி சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சுது. அது மட்டும் கிடையாது, இந்த டைமில் உங்களுக்கு எந்த கஷ்டங்களும் வரலையா அப்படின்னு கேட்டால் இது நாள் வரலும் வராத கஷ்டங்கள் எல்லாம் அந்த velmaral படிக்கும்போது வந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லலாம். வீட்டில் ஒரு ஒருத்தருக்கும் உடல்நிலை சரியில்லாமல் தான் போச்சு. ஆனால் அதற்கான வழியை வந்து இந்த கடவுள் நமக்கு காமிச்சார் அப்படின்னு தான் சொல்லலாம். சரி, இப்போ எப்படி நீங்கள் போனீங்க அப்படிங்கிறத கேட்கலாம். என்னால் போக முடியவில்லை அப்படின்னாலும் என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா எதேச்சியாக ஆகஸ்ட் 15 அன்னைக்கு அந்த சைடு போகும்போது எப்போவுமே வந்து போக மாட்டார். திடீர்னு வந்து முருகர் அங்கே கூட்டிகிட்டு போயிருக்காரு அப்படின்னு தாங்க சொல்ல முடியும். ஸோ அதே கோவிலுக்கு என் கனவுல வந்து அதே முருகர் கோவிலுக்கு வந்து இவர் போயிட்டு வந்தார். எனக்கு ரொம்ப ரொம்ப மனது நிறைவாயிடுச்சு. இந்த முருகன் கோயில் வந்து சேலம் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. சேலம் டு சென்னை போகிற நெடுஞ்சாலையில், அதாவது ஆத்தூர், அதில் ஏத்தாப்பூர் அப்படின்னு சொல்லுவாங்க. புத்திரகவுண்டம்பாளையத்தில் muthumalai murugan அப்படிங்கிறது தாங்க. இது வந்து வேர்ல்ட்லேயே வந்து மிகப்பெரிய முருகன், மலேசிய முருகனோட பெரியது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது 146 அடி உயரம் கொண்ட இந்த முருகன் வந்து யார் வடிவமைச்சாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, மலேசிய முருகனை அமைச்ச அதே இதுதான் வந்து அவர் தான் வந்து இதையும் வந்து செஞ்சாங்க. அவ்வளோ பிரம்மாண்டமான இந்த முருகனை தரிசிக்கிறதுக்கு கண்டிப்பாக கோடி கண்கள் வேணுங்க.